மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். பலரை நாம் பார்க்கிறோம், வாரி வழங்கும் வள்ளல்களாக இருக்கிறார்கள். பாராட்டுகின்றோம், போற்றுகின்றோம், எல்லாம் செய்கின்றோம். அவரின் முற்கால சம்பவம் எப்படி, இளமையில் எப்படி, யாருக்கும் தெரியாது. ஒரு கணக்கு சாஸ்திரம் சொல்லுகிறது, வள்ளல்களாக இன்று இருப்பவர்கள் அநேகர் ஆரம்ப காலத்தில் ஆண்டியாக இருந்திருக்கிறார்கள், இருப்பார்கள். பிச்சைக்காரனாக இருந்து அந்த நிலைக்கு வந்த பிறகு அதன் பிறகு முன்னேறி இன்று வள்ளல்களாக இருக்கிறார்கள். இது சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு விஷயம். சரி, யாருக்கு இப்படி இருக்கும்? இதற்கு என்ன சூத்திரம் பார்ப்போம். பத்தாம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவியஸ்தானம். ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம். தொழில் புரிவோருக்கும் அது. இந்த பத்தாம் வீடு சுபர் வீடாக இருந்து அந்த வீட்டுக்கு உடையவன் சுபர் வீட்டில் இருக்க, அவன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி சுபர் வீட்டில் இருக்க, பாவர்கள் பாராது சுபர்கள் பார்த்தால் நற்கருமங்களை செய்வான். நற்கருமங்களில் ஒன்று வள்ளல் தன்மை. இதுவரை நமக்கு புரிகிறது. ஆனால் இந்த சுலோகத்தில் சொல்லப்பட்ட முதல் விஷயம், பிச்சைக்காரனாக இருந்து பின்னாளில் வள்ளலாக இருப்பார். இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் அவர்களெல்லாம் பிச்சைக்காரனாக முதலில் இருப்பார்களா? கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி அல்லவா? பத்தாம் வீடு சுபர் வீடு, பத்தாம் வீட்டுக்குடையவன் சுபர் வீட்டில் இருக்கிறான், நல்ல நட்சத்திரம் பெற்றிருக்கிறான், அவனும் சுபர் வீட்டில் இருக்கிறான். பாவர்கள் பார்க்கவில்லை, சுபர்கள் பார்க்கிறார்கள். நன்று நன்று நன்று.
இப்படி நல்லபடியாக அமைந்தவர்கள் அத்தனை பேரும் ஆரம்பத்தில் பொருளாதார நெருக்கடியில் கஷ்டப்பட்டு பின்பு வள்ளலாக இருக்கின்ற அளவுக்கு வசதி பெறுவார்களா? இது கேட்கப்பட வேண்டிய கேள்விதானே. அந்த சூத்திரத்தில் சொல்லப்பட்ட இன்னொரு விஷயம், இந்த பத்தாம் வீட்டை ஆறு எட்டுக்கு உடையவர்கள் பார்த்திருந்தால் அவன் அடிமட்டத்திலிருந்து உயருவான். ஆக மிக மிக தெளிவாக நம் அறிவுக்கு விருந்தாக இந்த சூத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது. முதலில் சொன்ன அந்த கூற்று, சுபர் வீடு சுபராக இருத்தல், ஏறிய நட்சத்திரபதி அதிபதி சுபனாக இருத்தல், சுபர்கள் பார்த்தல், இதெல்லாம் சரி. ஆனால் சொல்லப்பட்டது அடிமட்டத்திலிருந்து வருவான் என்று. இந்த அடிமட்டத்திலிருந்து வருவதற்கு என்று என்ன ஒரு விஷயம் இதில் இருக்கிறது? என்ன கிரக அமைப்பு இருக்கிறது? அதற்கு சொல்லப்பட்ட பதில்தான் பத்தாம் வீட்டை ஆறு எட்டுக்குடையவர்கள் பார்த்தால் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு பின்பு வருவான் வள்ளலாக. அன்பர்களே, இந்த ஸ்லோகம், இந்த சூத்திரம் நாம் மனதில் நன்றாக நிலை நிறுத்த வேண்டிய ஒரு சூத்திரம். ஏன்னால் யாருடைய வாழ்க்கையுமே ஒரே மாதிரி இருக்கப் போவது இல்லை. மாற்றங்கள் உண்டு, எதிர்பாரா திருப்பங்கள் உண்டு. அந்த திருப்பங்களை கிரகங்களின் இருப்பும் காட்டும், பார்வையும் சொல்லும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்லது நடக்கும் என்று நம்பி நீங்கள் காட்டிய உங்கள் திறமை செல்லா காசாக இன்று போவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி மற்றும் செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல மதிப்பை பெற்றுத்தரும். இந்த நாள் நீங்கள் புகழ் பெறும் நாள் என்று காட்டுகிறது.
மிதுன ராசி அன்பர்களே, அழுத பிள்ளை பால் குடிக்கும், இது ஒரு பழமொழி. இந்த பழமொழிப்படி தான் இன்று உங்களுக்கு நடக்கிறது. உங்கள் தேவையை கேட்க வேண்டிய இடத்தில் கேட்கின்ற முறையில் நீங்கள் கேட்டு பெறுவீர்கள். நல்லது நடக்கும். கடகராசி அன்பர்களே, தேவை என்று கருதி ஒரு வேலையை மும்முரமாக செய்ய ஆரம்பித்து பாதிக்கு மேல் தேவையற்ற ஒரு வேலையை செய்கிறோம் என்று உணர்ந்து சற்றே தடுமாறும் நாளாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, நாளைய தினம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற நினைப்பில் அது நல்லபடியாக நடப்பதற்காக உங்களது பேச்சும் செயலும் இன்று இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, எதிர்பார்த்த நன்மை நிச்சயம் உண்டு. இதற்கு மூல காரணமாக இருக்க போவது, நீங்கள் இன்று எந்த வேலையை செய்தாலும் அதை முழுமையாக செய்து முடிப்பீர்கள், ஆத்மார்த்தமாக செய்வீர்கள். இந்த அர்ப்பணிப்பு இந்த நன்மையை பெற்றுத்தரும். துலாம் ராசி அன்பர்களே, முழுமையாக ஒரு காரியத்தை செய்து நற்பெயர் எடுக்கும் நாள். உதாரணம், பசியோடு வருகின்ற ஒருவருக்கு பத்து ரூபாய் கொடுப்பதை விட அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தால் அவரது பசி தீரும் அல்லவா? இதுபோல் முழுமையாக செய்து ஒரு நற்பெயரை எடுப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டு அனுபவங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு ஒரு மாபெரும் வெற்றியினை பெறுவீர்கள். ஆனால் இந்த வெற்றி உங்களுக்காக நீங்கள் செய்யப்பட்டதாக இருக்காது, ஏதோ ஒரு உறவுக்காக செய்யப்பட்டதாக இருக்கும். இருப்பினும் வெற்றி உண்டு. மகர ராசி அன்பர்களே, ஒரு சிலரால் மிகவும் நன்றியுடன் நீங்கள் பார்க்கப்படுவீர்கள். காரணம், அவர்களுடைய கஷ்டத்தை போக்கி அவர்களுக்கு தேவையான நன்மையை வரவழைத்து கொடுத்ததால் உங்களை அவர்கள் நன்றியுடன் பார்ப்பார்கள். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, ஒரு சில நேரங்களில் ஒரு சிலர் கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் அந்த கஷ்டத்தால் அவர்கள் அடைய இருக்கும் ஒரு சில தீமைகள் வேறு ஒரு காரணத்தை வைத்து அவர்களை உயர்த்தும். அந்த உயர்வை கருதி இந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏற்பார்கள். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. இதன் அர்த்தம், இன்று உங்கள் லட்சிய பணியை நன்றாக தொடங்குவீர்கள், தொடங்கிவிட்டீர்கள். மீனராசி அன்பர்களே, புகழ் உண்டு. பட்டம் விருது பெறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. இன்றைய தினம் உங்களது திறமையும் அணுகுமுறையும் எல்லோராலும் பாராட்டப்படும். அனைவருக்கும் நல்லவராக இருப்பதே ஒரு பெரும்பணி, அதிசயம். அதையும் நீங்கள் சாதிக்கின்றீர்கள் இன்று. நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.